ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. And யாருக்கெல்லாம் சாமி வரும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் சாமி வந்திருக்கு, யாரெல்லாம் தீ மிதிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சாமி அழைச்சி தீ மிதிக்க ரெடியாக இருக்காங்க பாருங்கள். யாருக்கெல்லாம் சாமி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். என்னதான் சாமியாக இருந்தாலுமே நெருப்புனா கொஞ்சம் பயம் இருக்க தாங்க செய்யும். ஆனாலும் சாமி அழைச்சி சாமி வந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் எதுவுமே யோசிக்கிறது இல்லைங்க. பூ பூ மாதிரி இருக்குது, எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்றாங்க. நெருப்பில் இறங்கி வந்தவங்க கிட்ட கேட்டால் எந்த பிரச்சனையுமே இல்லை, கொஞ்சம் கூட எரியவே இல்லை, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காலில் அடிபடவும் இல்லை அப்படின்றாங்க. ஸோ யாரெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி தீ மிதிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். விரதம் இருந்து பக்தியோடு இருந்தால் எந்த பிரச்சனையும் வராதாங்க. சாமி அழைக்கிறாங்க பாருங்கள். சாமி அழைச்சி தாங்க தீ மிதிக்கிறாங்க பாருங்கள். ஒவ்வொருத்தராக இறங்கி வர்றதை பார்க்கலாம் வாங்க. சாமி ஃபஸ்ட்டு தீ மிதிக்கிறதுக்கு சுற்றியுமே வந்து பூஜை பண்ணுறாங்கங்க. பூஜை பண்ணிவிட்டு அப்புறமா தான் சாமி வர வச்சு இறக்கி விடுறாங்க. பாருங்கள் எப்படிலாம் இறங்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் பயந்துட்டு தாங்க போகிறாங்க, ஒரு சிலர் தைரியமாக போகிறாங்க. பாருங்கள், சுற்றியும் வந்து தேங்காய் பழம், ஊதுபத்தி, கற்பூரம்லாம் காட்டி சாமி அழைச்சி சாமிக்கு வந்து பூஜை பண்ணி ரெடி பண்ணிருந்தாங்க. அதுக்கப்புறமா பூக்குழியில் அந்த நெருப்பில் வந்து பூ போடுறாங்கங்க. அது வந்து நெருப்புல எல்லாருமே இறங்குனதுக்கு அப்புறமும் பார்த்தா அந்த பூ கொஞ்சம் கூட வாடலை. நெருப்பு வந்தால் அது பூ வந்து வாடி போயிடும். அதுதாங்க சாமியோட பக்தி. அங்கே பாருங்க, ஒவ்வொருத்தராக சாமி அழைச்சி இறங்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. பாருங்க, இறங்கி வர்றதை பார்க்கலாம் பாருங்க. பாருங்க, சுற்றியும் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. சாமி வந்து ஒவ்வொருத்தராக இறங்குறாங்க பாருங்க. ஒவ்வொருத்தர் பாருங்க கேஷுவலாக வாக்கிங் போகிற மாதிரியே போகிறாங்க. ஒவ்வொருத்தரும் பயந்துட்டே போவாங்க. பட் சாமி நம்மனா கைவிடாதுங்க. கடவுள் துணை எப்போவுமே இருக்கும். பாருங்க, மூணு நாள் கங்கணம் கட்டிட்டு விரதம் இருந்து அப்புறமா தாங்க மாலை போட்டவங்க மட்டும்தாங்க குண்டத்தில் இறங்குறாங்க. பாருங்க, தீ மிதிச்சிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரா. முன்னாடி வந்து பால் பால் தண்ணிலாம் ஊற்றி வச்சிருக்காங்கங்க. அங்கே பாருங்க, தீ மிதிச்சுட்டு போயிட்டு கால் நனைச்சிட்டு போயிடுவாங்க. கடவுள் துணைங்க. கடவுளில் இருக்கிற வரைக்கும் எதுவுமே ஆகாது. பாருங்க எவ்வளோ கேஷுவலாக நடந்து போகிறாங்கன்ட்டு. யாரெல்லாம் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. பாருங்க, ஒவ்வொருத்தராக இறங்கி வர்றது பாருங்க. நிறைய வீடியோஸ் அப்கமிங் வந்து வந்துட்டு இருக்குதுங்க. ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வரும். ஸோ என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். நிறைய வீடியோஸ் வரும் பாருங்கள். சாமி அழைக்கிறது அடுத்தடுத்த வீடியோ வந்து நிறையா டூர் போனதெல்லாம் நிறைய இருக்குதுங்க. என்னென்ன ஊர் அப்படி, திருச்செந்தூர் முருகர், பழனி, அப்புறமா வந்து ஈசா, திருமூர்த்தி மலை, ஓ சாய்பாபா, சமயபுரம். ஸோ நிறைய எக்ஸ்பீரியன்ஸஸ் இருக்குங்க. ஒவ்வொன்றா ஷேர் பண்ணுறேன். ஸோ என்னோடய சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். So thank you so much for வாட்சிங் கைஸ். சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.